நோய் மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு வழி. இந்த நோய் ஏற்படுகின்ற பொழுது நாம் ஒன்றை என்ன வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. என்ன? நாம் செய்த பாவங்களை இறைவன் மன்னிக்க வேண்டும் என்ற ஆதரவும், அல்லாஹ்விடத்திலே அவனுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணமும் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் மரண பிடியிலே இருக்கின்ற ஒரு இளைஞனுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். அந்த இளைஞனுடைய வீட்டுக்குள் இருந்த அல்லாஹ்வுடைய தூதர், கைஃப தஜிதுக ஃபி ஹாதல் மௌத்தின் மா ஹுவ ஹாலக, அந்த இளைஞனிடத்திலே சுகாம் விசாரிக்கிறார்கள். இப்பொழுது உன்னுடைய நிலை எப்படி இருக்கிறது? இப்பொழுது உன்னுடைய நிலை இருக்கிறது. நோயின் பிடியில் மரணத்தை எட்டக்கூடிய ஒருவர் இருந்து கொண்டிருக்கிறார். அவரை நோய் விசாரிக்க சென்ற அண்ணலாம் பெருமானார் அவர்கள் அந்த மனிதரிடத்திலே, அந்த இளைஞரிடத்திலே விசாரிக்கிறார், இப்பொழுது உங்களுடைய நிலை எப்படி இருக்கிறது? அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த இளைஞர் சொல்லுகிறார், யா ரசூல் அல்லாஹ் இன்னி அர்ஜுல்லா, அல்லாஹ்வுடைய ரசூலே, இன்னி அர்ஜுல்லா, நான் அல்லாஹ்வை ஆதரவு வைக்கிறேன், நான் அல்லாஹ்வை ஆதரவு கொள்கிறேன். வ இன்னி அகாஃபு துனூபி, அல்லாஹ்வுடைய ரசூலே, என் பாவங்களை எண்ணி நான் அல்லாஹ்விடத்திலே அஞ்சுகின்றேன். என் இறைவன் என் பாவங்களை மன்னிக்க வேண்டும், என் இறைவன் என்னை ஜன்னாவிலே நுழைக்க வேண்டும் என்ற இருவேறு எண்ணங்களோடு இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய ரசூலே, நான் மரணித்து விட்டால், இந்த நோய் எனக்கு மரணத்துக்குரிய நோயாக சோதனையாக இருந்து விட்டால், அன்பின் உறவுகளே, அந்த சோழர் சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய ரசூலே, அல்லாஹ் என் பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று அவர் நோய் வாய்ப்படுவதற்கு முன் செய்த பாவங்களை குறித்தும் மரணத்தின் பின் இருக்கின்ற மறுமையினுடைய நிலை குறித்தும் அச்சத்தோடு ஆதரவு வைத்தவராக அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள், ஓ இளைஞனே, லா யஜ்தமிஆனி ஃபீ கல்பி அப்தின் ஃபீ மிஸ்லி ஹாதல் மௌத்தினி, இளைஞனே, நீ வைத்திருக்கின்ற இரண்டு எண்ணங்களும் ஒரு கல்விலே ஒன்று சேராது. நீ என்ன நினைக்கின்றாய் அது உனக்கு அல்லாஹ் கொடுக்க போகிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், அஅதாஹுல்லாஹு மா யர்ஜு, நீ ஆதரவு வைப்பதை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான். வ ஆமன்ஹு மிம்மா யகாஃப், நீ எதனை பயப்படுகின்றாயோ அதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய ஸ்தானத்திலே சன்னிதானத்திலே அதை விட்டு உன்னை பாதுகாப்பான் என்ற நற்செய்தியினை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நமக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் அந்த நோயின் பிடியில் இருக்கின்ற பொழுது நாம் எம்முடைய எண்ணங்களை இறைவனை நோக்கியதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நோயை கொண்டு நாம் வழி தவறிவிடக் கூடாது. அந்த நோயை கொண்டு நாம் பிழையான வழிகளிலே சென்று விடக்கூடாது. எம் பாவங்களை மேலும் மேலும் அதிகரிக்க கூடாது. இன்று நாம் பார்க்கலாம், நோய் ஏற்பட்டு விட்டதன் விளைவாக வணக்க வழிபாடுகளை புறக்கணிக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நாம் பார்க்கிறோம். நோயின் காரணமாக தொழாதவர்கள், நோயின் காரணமாக உது செய்யாதவர்கள், நோயின் காரணமாக அதுக்கார்கள் செய்யாதவர்கள், அல் குர்ஆன் ஓதாதவர்கள், நோயின் காரணமாக நோயினை காரணம் காட்டி அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும், இஸ்லாமிய கடமைகளை நிறைவேற்றுவதை விட்டும் நோன்பு பிடிக்காதவர்களாக, தொழாதவர்களாக, தான தர்மங்கள் கொடுக்காதவர்களாக, திருமறை குர்ஆனை ஓதாதவராக, நல்ல சிந்தனைகளை, அதுக்காறுகளை, துவாக்களில் எதுவுமே செய்யாதவர்களை நாம் பார்க்கிறோம். அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லுகிறது, உங்களுக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் நீங்கள் அதிகம் அதிகம் இறைவனின் பால் மீள வேண்டும், அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே அணுகி பிரார்த்திக்க வேண்டும் என்ற நிபந்தனையை இஸ்லாம் நமக்கு விட்டிருக்கிறது. எனவே அன்பின் உறவுகளே, நோயாளி அவருக்கு வணக்க வழிபாடுகள் செய்வது தடை என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடாது. நோயாளியாக இருந்தாலும் அவர் வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட வேண்டும், அவர் அல்லாஹ்விடத்தில் அஞ்ச வேண்டும், ஆதரவு வைக்க வேண்டும் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதனை அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்விலே நாம் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு கடும் காய்ச்சல், கடும் காய்ச்சல், அவரால் எந்திரிக்க முடியவில்லை, எழுந்து நின்று தொழ முடியவில்லை, தொழுகைக்காக உது செய்ய முடியவில்லை. எவ்வளவு துன்பத்திலும் அல்லாஹ்வுடைய ரசூல் தொழுகையை விட்டு விடவில்லை, வணக்க வழிபாட்டை விட்டும் தன்னை தூரப்படுத்தவில்லை. அந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த மக்களுக்கு போதித்தார்கள், கற்றுக் கொடுத்தார்கள், மார்க்கத்தை சொன்னார்கள், வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டார்கள். அல்லாஹ்விடத்திலே அல்லாஹும்ம கஃபிர்லி என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த தருவாயிலும் மன்னிப்பு தேடியிருக்கிறார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய ரசூலை இப்படி என்றால் நாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற பொழுது எவ்வளவு எவ்வளவு அல்லாஹ்வுடைய விடயத்திலே அச்சப்பட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே ஆசை கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும், பாவங்கள் குறித்து அச்சப்பட கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.